கரூரில் நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். அப்பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் நேரில் வந்து ஆறுதல் தெரிவிக்கும் நிலையில் மறுபுறம் நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தவெகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கரூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், துடைக்க முடியாத பெரும் துயரம் நடந்துவிட்டது. ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என ஆய்வு செய்வதற்கு முன்பு எதிர்பாராத விபத்து என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதில் யாரையும் குறை சொல்லி பயனில்லை. குழந்தைகள், கர்ப்பிணிகள் ஆகியோரின் இழப்பை பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இது எல்லோருக்கும் ஒரு படிப்பினை. இனி பெரும் துயரம் நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன சொல்லி இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்வது என தெரியவில்லை. இழப்புகளை சந்தித்தவர்கள் இதிலிருந்து மீண்டு வர வேண்டும். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமாகி வருவார்கள் என்று மருத்துவர்கள் மிகவும் நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக தவெகவில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், முதன்மை பொறுப்பாளர்கள் தம்பி விஜய் ஆகியோருக்கு ஆறுதலை சொல்லிக் கொள்கிறேன். வருங்காலங்களில் இது போன்ற பேரிடர் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது அனைவருடைய பொறுப்பு. ஊடகங்களுக்கும் மிகவும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒளிபரப்பு கொண்டே இருக்க வேண்டாம். உதாரணமாக ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் பொழுது அதை காட்டும் பொழுதும் அங்கு செல்வது ஒரு பெருமையாகவே மாறிவிடுகிறது. ஆனால் அங்கு கணக்கில்லாத கூட்டம். அதுபோல விஜய் வருகையை தொடர்ந்து காட்டும் பொழுது மக்களுக்கு அங்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் ஏற்பட்டு இப்படியாகிவிட்டது. இந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. நிதி கொடுக்கலாம், ஆனால் உயிரை பெற்றுத்தர முடியாது. நம்மிடம் இருப்பது ஆறுதல் மட்டுமே. காயம்பட்டவர்கள் குணமாக வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என்றார். கரூர் தவெக கூட்டத்தில் சதி நடந்துள்ளது தொடர்பான கேள்விக்கு அது நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளும் என்று பதிலளித்தார். ஒரு நபர் விசாரணை அமைத்தது தொடர்பான கேள்விக்கு ஒரு ஆறு மாதங்கள் அம்மையார் விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்வார். அது ஒரு செய்தி, மக்கள் வேறு பக்கம் சென்று விட்டனர் என்றார். பாதுகாப்பு குறைபாடு தொடர்பாக கேட்கையில் அப்படியெல்லாம் பொதுவாக சொல்லிவிட முடியாது. சில காவலர்கள் குழந்தைகளை காப்பாற்ற போராடினர். அவர்களை என்ன சொல்வது? அவசர ஊர்திகள் வரத்தான் செய்யும். எங்கள் கூட்டத்திலும் பார்க்க முடிந்தது. ஆனால் அது உண்மையாகவே ஆபத்தில் இருந்து வந்திருந்தால் என்ன செய்வது? இவற்றையெல்லாம் தற்பொழுது ஆலோசனை செய்வது சரியாக இருக்காது. ஆறுதல் சொல்வதற்கு தவெக சார்பில் இருந்து நிச்சயம் வருவார்கள் என எதிர்பார்ப்பதாக சீமான் தெரிவித்தார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.